அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் வியாழக்கிழமை, தமிழ் மாதத்துடைய கடைசி நாளுங்க இன்னைக்கு. ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த நன்னாள் எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாக நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விரும்புவோம். அதை தாண்டி ரொம்ப அற்புதமான நாள் வந்து வியாழக்கிழமைங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால, இவரும் சுபகிரகம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நிறைய விஷயங்களை நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதோ அந்த மாதிரி குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற வியாழக்கிழமை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஓகேங்களா? ஸோ மங்களகரமான வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வரக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய, குரு பகவானை வழிபாடு செய்ய, குரு பகவானுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாளுங்க. ஓகேங்களா? சாய்பாபாவுடைய வழிபாடு, இப்படி அதாவது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, அமைதியாக இருக்கக்கூடிய கடவுள்களுடைய வழிபாடுன்னு வச்சுக்கலாமே. இவங்களை வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னாக்கா நல்லது நடக்கும். இப்போ துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னாக்கா வீர தீரமாக இருக்கலாம். ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னாக்கா மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலிமை கிடைக்கும். இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் வந்து சுபகிரகம் அப்படிங்கிறதுனால இவருடைய வழிபாடு உங்களுக்கு பல விதங்களில் மனசுக்கு அமைதியை கொடுக்கும். தொட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொன்னாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா குரு பகவானுக்கு இன்னொரு பேரும் இருக்கு இல்லையா, பொன்னன் அப்படின்னு இவரை தான் சொல்லுவாங்க. ஸோ இவருடைய அனுகிரகம் நமக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. மஞ்சள் கொண்ட கடலையை இல்லாத ஏழை மக்களுக்கு தானம் கொடுங்க. அதே போல் படிப்புக்கு உதவி செய்யுங்க. ஓகேங்களா? இவருடைய அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். இப்படி குரு பகவானை வந்து நீங்கள் சரணம் சொன்னாலும் சரி, இல்லை குருவே குருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி, குரு நமக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு தெய்வங்க. அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு இன்றியமையாத ஒன்று. ஸோ இவருடைய அனுகிரகத்தை நாடுவதன் காரணமாக இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மாறும். பொன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகத்தினால. சரிங்களா? ஸோ முடிஞ்சதுன்னா மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய நாமத்தை இப்போ சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க, நல்லதே நடக்கும்.
குருவின் அருளால், குரு பகவானுடைய அனுகிரகத்தினால், குரு பகவானுடைய பார்வையினால், குரு பகவானுடைய அதிர்ஷ்டத்தினால உங்களுடைய வாழ்க்கைக்கு பல விதங்களில் இன்னல்கள் விலகி இன்பங்கள் பெருக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மட்டும் இல்லை, எல்லா கிரகங்களுமே நல்லது தான் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த துரோகமும் செஞ்சதில்லை. தான் உண்டு தான் வேலை உண்டு, நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு வாழணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் மற்றவங்கள மாதிரி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கின்ற எண்ணம் இருந்தாலும் அது இவங்க உழைப்பால் வரணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த விஷயம் உண்மைதானே சிம்மராசி அன்பர்களே? ஒரு விஷயம் வந்து ஒரு ஒத்த ரூபா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எதிர்பாராத விதமாக வந்துருச்சுன்னா கூட அதை திருப்பி கொடுக்கக்கூடிய குணம். ஒன்றுமே இல்லை, ஒரு மளிகை கடைக்கு போகிறாங்க, ஒரு பொருளை வாங்குறாங்க, அவங்க தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இவங்க கொடுக்குற காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக சில்லறை கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட திருப்பி கொடுத்துட்டு வரக்கூடிய குணம். யார் காசும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க. இவன் தான் சொல்லணுன்னாக்க ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் பதிவிட்டிருந்தார், சிம்ம ராசி சேர்ந்த ஒரு அற்புதமான உள்ளம். மேடம், என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்கு, ஆனால் அது வந்து என்னுடைய உழைப்புக்கு கிடைச்சது கிடையாது, அது வந்து எதிர்ச்சியாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது என்னோடய உழைப்புக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் அது எனக்கு வந்திருக்கு அப்படி சொன்னாங்க. நான் அதை சொன்னேன், அது அப்படி கிடையாது, கடவுள் உங்களுக்காக படைக்கப்பட்டது, அது உங்களுக்குன்றதுனால மட்டும்தான் அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. இல்லைன்னா எவ்வளோ தான் எண்ணெயை பூசிக்கிட்டு வந்து தெருவில் உருண்டாலும் ஒட்டுறதா ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்குங்கிறது உங்களுக்கு தாங்க. அது யாராலையும், அதாவது ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையதில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கானது எப்பவுமே உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? அந்த சேரக்கூடிய வழியை விரைவுபடுத்துறதும் அந்த சேரக்கூடிய வேகத்தை அதிகப்படுத்துறதும் நமக்கானதை வந்துட்டு உடனடியாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கும் தான் நம்ம கடவுளை நாடுறோம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு இல்லாத ஒன்றை வந்து கடவுள் வந்து கொடுக்க முடியாது, உங்களுக்கு எழுதப்படாத ஒன்றை வந்து கடவுள் கொடுக்க முடியாது, உங்களுக்கு எழுதப்படாத ஒன்றை வந்துட்டு திணிக்க முடியாது. சரிங்களா? ஸோ கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கேரக்டர் தகுந்த மாதிரி சீரும் சிறப்புமாக வாழ மட்டும்தாங்க. பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். முக்கியமாக சிம்ம ராசிக்கு நிறைய மாற்றங்கள் அடுத்தடுத்த நாட்களில் வரதாங்க போகுது. ஓகேங்களா? வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஆஹா ஓஹோன்னு நிறைய பேசுகிறீங்க. தயவு செஞ்ச ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இந்த சாகிறது ஒரு மாதிரி மனசு ரொம்ப வெறுத்து போயிருக்கு மேடம், இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களா, அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயந்தான். எனக்கு இல்லையா கஷ்டம், இல்லை உங்களுக்கு இல்லையா கஷ்டம், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் கஷ்டம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. அந்த கஷ்டம் எப்போ தெரியுமா வருது? ஒரு பிரச்சனைக்கு நம்ம ரொம்ப ஓஞ்சி ஓஞ்சி அழுதுட்ருப்போம். ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு போட்டாச்சு இந்த விஷயத்துக்கு போய் அழுதோம் அப்படின்னு சொல்லும். காரணம் நம்மளுடைய மெச்சூர்டு, நம்மளுடைய அனுபவம் வந்து நம்மளை வந்து பக்குவப்படுத்திடும். ஸோ நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை வந்து பக்குவப்படுத்திட்டு இருக்கு. நம்ம வந்து சிலையாக மாறிக்கிட்டு இருக்கும். எல்லாரும் வணங்கக்கூடிய சிலையாக மாறிக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு உயர்ந்த உள்ளம்தான் நீங்கள். சில பல காரணங்களால் மற்றவங்களுடைய கேளிக்கைக்கு இப்போ ஆளாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான மாற்றம் கூடிய விரைவில் வரும், கவலையே விட்டுடுங்க. ஓகேங்களா? இப்போ வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் முப்பதாம் தேதிக்கு மேலே சனி வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, அது அப்படியே உல்ட்டாவாக மாறும். ஓகேங்களா? ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எடக்கு முடக்காக பேசக்கூடியவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ நல்லதுன்னு சொன்னால் அவன் கெட்டதுன்னு சொல்லுவான். ஸோ அவனை நல்லதுன்னு சொல்ல வைக்கணும், நம்ம கெட்டது அப்படின்னு சொன்னோம்னாக்கா அவன் நல்லது அப்படின்னு சொல்லுவான். ஸோ அப்படிதாங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய அமைப்பில் நமக்கு ஏற்பட்டு வந்தக்கூடிய பாதிப்பை நம்ம திருப்பி விட போகிறோம். ஜூன் முப்பதாம் தேதிக்கு மேலே நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். நல்ல விதத்தில் கடவுளுடைய அனுகிரகத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கை பயணத்தை அப்படியே தொடர்ந்து போகலாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளில் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. மேலும் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு. ஆனால் அந்த பிளான் இந்த நாளில் திட்டவட்டமாக ஸோ இன்றைக்கி தான் செய்ய போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தோடு இந்த நாளில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ங்க. அடுத்தா இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் உங்களுடைய குழப்பங்கள் உண்டாகி விலகும். உங்களுக்கே தெரியாது எதுக்காக யோசிக்கிறீங்க. நான் வந்து சிம்மராசிக்கு அடிக்கடி சொல்கிறது ஒன்று தான், அதீத சிந்தனை வேணாம், முடிஞ்சு போனதை எழுப்பி பேசிக்கிட்டு இருக்க வேணாம். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அடுத்தது என்ன வரப்போகுது, அது எப்படி நம்ம செய்யணுங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அதீத சிந்தனையினால் உங்களுக்கும் கஷ்டம், அடுத்து என்ன செய்ய போகிறதுங்கிறதையும் நீங்கள் வந்து விட்டுடுறீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பெரிய டிராபேக்காகவும் அமைஞ்சிருதுங்க. சரிங்களா? ஸோ இனம் புரியாத ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிடாதீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். ஸோ நம்ம கடை வச்சுருக்கோம், பெருசாக வந்துட்டு வியாபாரம் பெருசாக போகலை. ஸோ அந்த மெயினில் நம்ம கடை வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வியாபாரம் நல்லா போகும். இந்த மாதிரி இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். அதை கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தா இந்த நாளில் உங்கள் மனசில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வந்து பெருமையை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. எப்படின்னா ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது வந்து கான்ஃபிடண்ட்டாக செய்வீங்க. அதை பார்க்குற மற்றவங்க இவனால் எப்படா முடியுது அப்படின்னு, அதாவது அவங்க வந்து அசாதாரணமாக நினைக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் சாதாரணமாக செய்கிறதுனால அவங்க உங்களை பாராட்டுவாங்க. இப்போ புரியுதுங்க? முக்கியமாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள், அப்புறம் உங்களுக்கு மேல் அதிகாரிகள், இவங்களுடைய பாராட்டுகள் இந்த நாளில் உண்டு, ஒத்துழைப்பு உண்டு.
உங்களுடைய திறமைகள் வைரம் மாதிரி மின்ன போகுது. சரிங்களா? மேலும் சொல்லணும்னாக்கா இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் இந்த நாளில் கை கொடுக்குங்க. தாயின் உடல் நல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லது. பிற்பகலுக்கு மேலே உங்களுடைய பிள்ளைகளுடைய பிடிவாதம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு க அழுத்தம் உண்டாகும். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. வெளியிடங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்துடுங்க. சிலருக்கு வந்து வீட்டில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மராமத்து பணிகள், அதை வீட்டை புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் குரு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு உத்தமம். இதை தாண்டி குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு இன்னும் கூடுதல் சிறப்பு. குரு அப்படின்னாவே சரிங்க, உங்களுக்கு வெற்றி தான். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்கிறதுக்கு நமக்கு அம்மாவும் ஒரு குரு தான், அப்பாவும் ஒரு குரு தான், சாக்ஷாத் உங்களுடைய ஃப்ரெண்டு கூட உங்களுக்கு குரு தான். இப்படி இல்லை அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் யார் செய்கிறாங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு குரு தாங்க. இந்த நாளில் எனக்கு எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கணும் மேடம், நீங்கள் ஓகே, நீங்கள் கடவுளை வழிபாடு செய்ய சொல்கிறீங்க, வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இந்த நாளில் காலைல குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை செஞ்சுட்டு எப்பவும் போல் ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருங்க. ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லுங்கள். இல்லை குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றின்னு குரு பகவானுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. இல்லை இதையும் தாண்டி இரண்டு கடவுள்களுக்கும் மேலான கடவுள்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வெற்றிவேல் முருகனுடைய அற்புதங்கள் பல பல, முருகப்பெருமானுடைய வழிபாடும் சிறப்பு தான் இல்லையா? ஸோ இவருடைய நாமத்தை சொன்னாலையும் சரிங்க, சகலமும் உங்களுக்கு நன்மைகளாகவே நடக்கும். இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய தாய் தந்தையுடைய காலில் இன்னைக்கு விழுந்து வணங்கிட்டு போனீங்க, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, போகிற காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நம்முடைய அப்பா அம்மாவுடைய உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு குளிர்ந்து போகுதோ அந்த அளவுக்கு நீங்கள் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டு போவீங்க. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல செய்திகளாக வந்து கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். இப்படி பல விதங்களில் இந்த நாளில் உங்களுடைய தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பளுக்கு சுபகாரியத்தில் தடைகளை நீக்கி சொந்தங்களை ஒன்று சேர்ப்பீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை எடுத்தால் போதும், அவங்கள கூப்பிட்டா இவங்களுக்கு கஷ்டம், இவங்களை கூப்பிட்டா அவங்களுக்கு கஷ்டம், அவங்கள கூப்பிட்றதுக்கு நமக்கு விருப்பம் இல்லாமல் இந்த மாதிரி சொந்த பந்தங்களில் கொஞ்சம் மாதிரி இணக்கம் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி காணாமல் போகும். எல்லாரையும் எப்படியோ ஒரு விதத்தில் ஒன்று சேர்த்துருவீங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மந்த நிலை மாறி சூடு பிடிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டி பந்தயங்களை மட்டும் இந்த நாளில் ஈடுபடாதீங்க. சிம்மராசி நிலம் வாங்குறப்போ வில்லங்கம் இருக்குதா, இன்னைக்கு ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னாலும் சரி, வில்லங்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு பத்து முறை நீங்களே அந்த பேப்பரை வந்துட்டு வெரிஃபை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் சரி, சிம்ம ராசிக்கு வந்து நிறைய ஏமாற்றங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனியும் வரக்கூடிய காலத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். சரிங்களா? அடுத்ததான் ஆன்லைன் சூதாட்டங்களை விளையாடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சின்னதாக வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராவது வந்து முடியலன்னு சொன்னாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுங்கிறதையும் தாண்டி அவங்களுடைய உடல்நலம் சரியில்லை அப்படின்னாக்கா நிறைய மன உளைச்சலுக்கு நீங்கள் தான் ஆளாகுவீங்க. அடுத்ததான் சிம்ம ராசிந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. எந்த குத்தம் குறையும் இல்லை. அற்புதமான ஆன்மீகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. எங்கே நீங்கள் கரெக்டாக இருக்கணும் தெரியுங்களா? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், சகலமும் இன்னைக்கு சுபம்தான். அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறை அல்லது தனியார் துறை எதில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுடைய பணிகளில் ஒரு சோர்வு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடாமல் உங்கள் வேலையில் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருங்க. மேலும் சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய வாக்கு இன்னைக்கு வந்து பலித்தமாகும். சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவீங்க. மேலிடத்துலையும் உங்களுடைய மதிப்பு உயரும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அன்றாட வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் நடைபெற போகுது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதை வந்துட்டு நிராகரிக்காமல் ஏற்றுக்கோங்க. குறைவான வருமானத்தில் இருந்தாலும் சரி அது நல்லது தான். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு இந்த நாளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை படிப்பு விஷயத்தில். மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாளில் மஞ்சள் நிறம், ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம். மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இந்த நாள் குரு பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான கலர். ஸோ இதில் எது பயன்படுத்தினாலும் சரி ரொம்ப நல்லது. ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ட்ரெஸ் கலர் நீங்கள் வச்சுருக்கீங்க, யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலையும் ரொம்ப நல்லது.
எப்படின்னா, ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவுடைய கண்ணாடி திருப்பி விட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னங்க கண்ணாடி திருப்பினா எப்படிங்க ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ அது வந்து காமெடி. ஆனால் அப்படி கிடையாது. இந்த நாளில் இந்த நேரம் ஆடைகளை பயன்படுத்துறது உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் சக்ஸஸை கொடுக்கும். ஓகேங்களா? ஒவ்வொன்றும் காரணம் காரியங்களோட தான், கடவுளுடைய அனுகிரகத்தோடு தான் நடக்குது. தவறாமல் ஒரு நாளும் பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கோங்க. நல்லது நடக்குதா அதை இன்னும் இரட்டி பார்க்கறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். ஏதாவது ஒரு கொஞ்சம் நமக்கு அப்படி இப்படின்னு இருக்கா அதை சரி செய்யறதுக்கு உதவிகரமாக இந்த வீடியோ பதிவு இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இவ்வளோ பேசியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவங்கிட்ட பேசுகிறப்போ பேச்சில் கவனம் இருக்கட்டும், விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களை இன்னைக்கு நாளில் தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் குழப்பங்கள் தோன்றி நீங்கும். தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் அமைதி காப்பது ரொம்ப நல்லது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் இழுபறியாக இருந்தாலும் அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒத்தி வைக்காமல் முயற்சி செஞ்சிங்க அப்படின்னாக்கா நன்மை உண்டாகும். அடுத்தா தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வரவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இழுபறியை கொடுக்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளின் மூலமும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பூர நட்சத்திரம் எங்கும் கவனம், இதிலும் கவனம், முக்கியமாக உறவுகள் வகையில். ஒரு வரியில் சொல்லனாக்கா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இதை வந்து சரி செஞ்சுக்கோங்க. ஆன்மீகம் மட்டும்தான் அதுக்கு ஒரே தீர்வு. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குங்க. அடுத்ததாக சொல்லணும்னா மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பொறுமையை கடைப்பிடிச்சிங்கனாக்கவே போதுங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகள் இந்த நாளில் உங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்தில் இருந்தாலும் அதை சமாளிச்சிட்டிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. மேலும் சொல்லணும்னா உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து பெருமைப்படக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குங்க.